Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி மருந்து குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து மழை காலத்துக்கு பனிக்காலத்துக்கும் ரொம்ப பெஸ்ட்டு. தாய்ப்பால் கொடுக்குறவங்க ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கலாம். சளி வந்து நல்ல ரிலீஃப் ஆகுங்க. இது வந்து எப்பயுமே நம்ம சேர்த்துக்கிறது நல்லது. இது பொடி ரெடி பண்ணி தொக்காவும் நம்ம வச்சுக்கலாம். அட்லீஸ்ட்டு மாதத்துக்கு ஒரு முறையாவது இதை குழம்ப எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல பொடிக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துக்கலாங்க. மிளகு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. இது எல்லாமே நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்டோர் பண்ணுறதுக்காக நான் கூட வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் சீரகம், சோம்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு டீஸ்பூன், கடுகு ஒரு டீஸ்பூன், ஓமம் அரை டீஸ்பூன், தனியா ரெண்டு டீஸ்பூன், சுக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அந்த சைஸு. இது நம்ம மேல் தோல் நல்லா காஞ்சி நல்ல புது சுக்காக இருந்ததுனால நம்ம தோலெல்லாம் எடுக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம வறுத்து அப்படியே பொது பொடி பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிருந்தால் மட்டும் நீங்கள் மேல் தோலை சீச்சு எடுத்துருங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கணும். உப்பு தேவைக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம பொடி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம குழம்பு எப்படி ரெடி பண்ணுறதுனா, இப்போ நம்ம பெரிய வெங்காயம் சைஸ்க்கு ஒரு புளி எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கால் கிலோ அளவு. பூண்டுக்கு அரை கிலோ பூண்டுக்கு கால் கிலோ சின்ன வெங்காயங்க. இது வந்து மலை பூண்டு. நீங்கள் நாட்டு பூண்டும் சேர்க்கலாம். ஆனால் இந்த குழம்புக்கு வந்து மலை பூண்டு சேர்த்ததும் சேர்த்தா இன்னும் ரொம்ப ருசி. தாய்ப்பால் கொடுக்குறவங்க வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த பூண்டு சேர்க்கும்போது. ஃபஸ்ட்டு நல்லா கெடாயை சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக அப்படியே ஒன்று மேலே ஒன்றா சேர்த்துக்கிட்டே வரலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் அடுப்பை வந்து மீடியமில் வச்சுட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும். கருக விடக்கூடாது. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு நல்லா வாசம் வரும். இப்போது இதில் கொஞ்சமாக அப்படியே ஒதுக்கிட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து கொடுங்க.
நல்ல கருவேப்பிலையும் அந்த மிளகு சீரகம் எல்லாத்தோடையும் நல்லா வறுபட்டு பொரிஞ்சு வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. கொஞ்சம் கைவிடாமல் கிளறணும், கருகாமல் பார்த்துக்கங்க. இது கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ லே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போதுங்க. எல்லாமே நல்லெண்ணெய் மட்டுமே இந்த குழம்புக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போ எடுத்து வச்ச சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம டைரெக்டாக தண்ணி சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் வெங்காயத்தையும் நல்லா நம்ம வதக்கி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். அது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ புளியை தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா வடிகட்டி தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த புளியில் சேர்க்குற அந்த தண்ணி மட்டும்தாங்க. இப்போது நம்ம வறுத்து வச்ச மசாலா எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வா பொடியை அரைக்கும் போதே அப்படி ஒரு வாசம் வருங்க. இந்த பொடியை நம்ம எக்ஸ்ட்ராவே நம்ம அரைச்சி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ நம்ம குழம்பு ரெடி பண்ணும்போது இந்த மசாலாவை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இந்த வதக்கின வெங்காயத்தை ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம அப்படியே அரைச்சி எடுத்துருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயில் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்க்கலாங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். கடுகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் பூண்டை சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. பூண்டு நல்லா செவக்க வேண்டாம். ஸ்டவ்வை மீடியம்லேயே வச்சுக்கோங்க. அந்த மேலே பூண்டு வந்து சுருங்கி வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கணுங்க. இது ரொம்ப செவந்துச்சுன்னா பூண்டு அதோட டேஸ்ட்டு ருசியே மாறிடும். இப்போது வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றி தாங்க செய்யணும். அப்போ தான் ரொம்ப நல்லது. மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் நிறையா சேர்க்குறேன். இதை நம்ம ஒரு வாரம் கூட வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். அதுக்காக தான் மஞ்சத்தூள் கூட சேர்க்குறோம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாங்க. இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி தண்ணியும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. அதையும் ஒன்றா சேர்த்து கலந்து விடலாம். இப்போது ஒரு கொதி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியிலேருந்து அஞ்சு டீஸ்பூன் நான் சேர்க்குறேங்க. மீதியை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இன்னொரு தடவை செய்யும்போது செய்யலாம். இந்த பொடியுமே பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் வெளியிலையும் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் கெட்டு போகாதுங்க. இப்போ நல்லா ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும்.
ஸ்டவ்வை சிம்லே வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த மசாலா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு ஒட்டாமல் அப்படியே வரும். இதில் தண்ணி சேர்த்துறாதீங்க, புளிக்கரைசலுக்குள்ளே தண்ணி மட்டும்தான். இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சுங்க. பூண்டும் நல்லா வெந்திருக்கும். ஃபீவராக இருந்தாலும் சரி, நல்லா சளி பிடிச்சிருக்கனாலும் இந்த குழம்பு நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் அந்த மருந்து ஸ்மெல் வரும், ஓமம் நம்ம இதெல்லாம் சேர்த்ததுனால. அதனால் கொஞ்சம் வெல்லமோ இல்லை கருப்பட்டி இல்லை நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று கொஞ்சம் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இல்லை அது வேண்டானாலும் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க குழம்பு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இப்படியே சூடாகவும் நம்ம சாப்பிடலாம். இப்போ நம்ம எடுத்து வைக்கணும், ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா நல்லா ஆறின பிறகு ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த கரண்டியில் பார்த்தீங்களா எண்ணெய் அப்படி எண்ணெய் மட்டும் இருக்குது பாருங்கள், அந்த மசாலா ஒட்டாது. இதுதான் கரெக்டான பதம். இந்த நேரம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா நான் ஆறின பிறகு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க.
நீங்களும் செஞ்சு பாருங்கள் மருந்து குழம்பு. செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.